மோட்டார் சுந்தரம் பிள்ளை 1966ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம், ஜெமினி தயாரிப்பு. இதில் சிவாஜி கணேசன் தான் முக்கியமான பாத்திரம். ஆனால் அவர் வயதான ஒரு தந்தை ரோலில் நடிச்சிருப்பார். இந்த படத்தில் நம்ம இங்கே ஒரு பாட்டு பார்க்க போகிறோம். இந்த பாட்டு வந்து ஒரு துள்ளலான பாட்டு. மூன்று இளம்பெண்கள் நடனமாடிக்கொண்டு ஆடுகிற ஒரு ரொம்ப அழகான பாட்டு. துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு, தோழி மணமாலை காதலின் பரிசு அப்படிங்கிற பாடல் தான். இந்த பாடலை பாடியிருப்பவர்கள் பி சுசீலா, எல்ஆர் ஈஸ்வரி மற்றும் சூலமங்கம் ராஜலட்சுமி. காட்சியில் நடிச்சிருக்கிறவங்க ஜெயலலிதா, குமாரி சச்சு மற்றும் மணிமாலா. இந்த பாட்டினுடைய வரிகள் Vaali தான் எழுதியிருக்காரு. அதை துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு, துள்ளி துள்ளி விளையாடனால இந்த பாட்டு முழுக்க ஒரு இசையே ஒரு துள்ளி துள்ளி விளையாடும். நீங்கள் பிள்ளைகள்லேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா ஒரே துள்ளல் இசை தான். அப்படி ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போதே அப்படி ரொம்ப துள்ளி தான் ஆரம்பிப்பார் அவங்க. துள்ளியால் துள்ளலான இசை. பாடல் முழுக்கவே ரொம்ப அந்த இசையினுடைய நீங்கள் துள்ளலை கேட்கலாம். அது மாதிரி வாத்திய கருவிகளும் ரொம்ப வேகமாக ஒலிச்சு ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். பாட்டுக்கு வந்து 3 சரணங்கள், 3 சரணம் இருந்தால் கூட ரொம்ப வேகமாக ஓடி போயிடும் பாட்டு. மொத்த லெங்க்த்தே வந்து 2 நிமிஷம் 47 செகண்ட் தான் இருக்குது நான் பார்த்து யூடியூப் வீடியோவில். அதனால் வேகமான பாடலை கூட அந்த 3 சரணங்கள் கொண்ட நீளமான பாடல்கள் வேகமாக பாடி முடிச்சுட்டாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல் டியூன். வேறு என்ன சொல்ல முடியும், கேட்டால் அப்படியே ரொம்ப மனதுக்கு இனிமையாக இருக்கும். சும்மா எப்போ ஒரு உங்களுக்கு ஒரு மனச்சோர்வு ஏற்பட்டால் அந்த பாட்டை கேட்டிங்கன்னா ரொம்ப அப்படியே மனசுக்கு ஒரு நிம்மதி இருக்கும். அவங்க சோர்வுகள்லாம் பறந்து போயிடும். எப்போ வேணாலும் கேட்கலாம், எனி டைம் கேட்கக்கூடிய ஒரு அழகான ஒரு பாடல். இந்த பாட்டை பற்றி அதிகமாக வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் கேட்டாலே உங்களுக்கு தெரியும், கேட்டு ரசிக்கலாம். லிங்க் நான் கொடுத்துருக்கேன். நன்றி. இன்னொரு பதிவில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks.